ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி, மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்றங்கள் தாமதமாகி யோகம் மாதமாக இந்த மாதம் அமைய உள்ளது. யோக மாதமான இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை முடிவிடும். தொழிலில் ஏற்பட்ட போட்டி விலகும். உத்தியோகத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்பு காணாமல் போகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் செயல்களை முறியடித்து வெல்வீர்கள். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்வீர்கள். வேலைக்கு வருபவர்கள் உங்களுடன் இணக்கமாக இருக்க ஆரம்பிப்பார்கள். மகாலட்சுமிக்குரிய தாமரை மணி மாலையை இந்த மாதம் நீங்கள் பொருளாய் வாங்கி வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒரு சிலர் புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் சூழல்களும் ஏற்படும். திங்கட்கிழமை விரதமிருந்து, சோமவார விரதமிருந்து சிவபகவானுக்கு பாலபிஷேகம் செய்வதும், ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் 108 முறை சிவ ஆலயத்தில் நீங்கள் ஜபம் செய்வதும் நன்மையை தரும். இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே 17, 18, ஜூன் 11, 12, 13. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே 24, 25, 28, ஜூன் 1, 6, 10. சிவன் பகவானை வழிபாடுகள் செய்வதும் மகாலட்சுமி கோயிலுக்கு சென்று கைங்கரியம் செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். வளம் பெற்று நலம் பெறுங்கள். திருவண்ணாமலை சென்று வருவது நலம் தரும். வாழ்க.